அரை மணி நேரம் எட்டாச்சா?
ஆ
வீட்டில் பாருங்க.
இப்போ இப்படி லேட் பண்ணிடுறாங்க. பொழுதடியே கதை போகிற. ஆ, பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு.
ஏ கோபாலண்ணா, என்னடா இது? என்னது?
அவளும் போல ஒரு பெண்ணு தான்.
நான் சரளா வந்துக்கிறேன், நேரா வந்துக்கிறேன், சரக்கோடு வந்துக்கிறேன்.
சரக்கோட வந்துங்கிறாங்க.
அட கண்முன்னே கந்த பெருமானே, முருக பெருமானே, அவையம்மா ஓவி அம்மா பெருமானே. ஆறுபட வீடு கொண்ட கந்த பெருமானே, முருக பெருமானே, அவையம்மா ஓவி அம்மா பெருமானே. ஆறுபட வீடு கொண்ட பெருமானே, முருக பெருமானே, ஓவி அம்மா பெருமானே. கந்த பெருமானே, முருக பெருமானே, அவையம்மா ஓவி அம்மா பெருமானே. தெய்வானே வீரபுரம் கந்த பெருமானே, முருக பெருமானே, அவையம்மா ஓவி அம்மா பெருமானே.
பெருமானே பெருமானே
ஏய் வாங்கப்பா, தலை
பண்ணு கோயில் தெரியல.
அடாடா
அடாடா
என்னமா அடாட பண்ணி மைக்கு தேவடியா கேட்கணும் மூணுக்கு
யாரையோட பத்தி எவ்வளவு பேர் கேட்கணும்? சோறு பையா, எங்க ஒப்பா சாண்டு, என் தலைமை சாண்டு, என் தூக்கு மேல சாண்டு, என் பெத்து வேலை சாண்டு, என் சாண்டு பெத்து வேலை சாண்டு, என் பிறப்பு வேலை சாண்டு, என் அங்காளி வேலை சாண்டு, என் பங்காளி வேலை சாண்டு.
சாந்தி
ஏய் என்ன அப்படி குள்ள தோபார் கையை போகிறேன். என்ன அப்படி விட்டு போகிறா?
ஏமா என் ஒப்பந்த பாத்துட்டியா?
பத்தியாடா பையா? யாரு எங்க அப்பா?
ஒப்பந்த ஏமா அது ஏன் அபத்தி பிடிச்சி போனா கம்முக்கும்.
ஓய் ஏண்டா ஏண்டா பெத்து வேலை சாண்டி, எடா பிறப்பு வேலை சாண்டி, எடா அங்காளி வேலை சாண்டி, எடா பங்காளி வேலை சாண்டி, எடா ஜாதி வேலை சாண்டி, ஜனத்து வேலை சாண்டி, எடா மூக்கு வேலை சாண்டி, எடா வாய் வேலை சாண்டி, எடா கொப்பு வேலை சாண்டி, கொப்பு வேலை மூக்கு, எடா வாய் சாண்டா ஊத்த மரியாதை கட்டு போய் என்ன வாடி போய்.
அதேடா அதேடா நீனா ரொம்ப நாளா என்கிட்ட சண்டை பிடிக்குமா பொம்னாடி சண்டை பிடிக்குமா நான் கேட்டுன்னு நீனு சொன்ன ஏடா ஏன்னா அந்த பொம்னாடி பூரா சாண்டி சாண்டுன்றாங்களே அது ஒரு நாளைக்கு வாங்கி கொடுன்னு கேட்டான்.
சொன்னா ஆ கேட்டுக்கிறேன். ஆமாமா ஆ ஆமா கண்டிப்பா.
ஆனா பைப்பு தண்ணி
எங்க போய் பார்த்தாலும் சாண்டே கழிவாக்கா சாண்டே கழிவாக்கான்றாங்களே, அது குடிக்கிறதா இல்லை கீழே ஊத்துறதுன்னு தெரியல.
என்ன சாண்டியா சாமி நாளைக்கு வாங்கிட்டு வட்டா.
எப்படியோ ஒன்று நீ குடிச்சிருந்தா. ஆமா, பதினஞ்சு நாளைக்கு பசி எடுக்கிறது இல்லைன்றாங்க.
ஆ
பைக்கு வாங்கி
ஏண்டா ஆ ஏண்டா
ஏமா ஏமா ஆசீர்வாதம் வாங்கு.
வர்றா எங்க அம்மா விட்டாரு ஆளுங்க பாரு, முன்னே சொல்லிக்கிறேன்.
ம்
இந்தான குரங்கு பூரா எங்க அம்மா விட்டாரு ஆளுங்க, இந்தான குரங்கு பூரா ஆம்பளை விட்டாரு ஆளுங்கன்னு.
ஆ நீ நாளைக்கு ஏய் நீ என்னைக்கு சொல்ற அன்னைக்கு காசா கொடுக்கறா.
ஆனா இந்தான அம்மா வீட்டு காசு தான் வருது. யார் காசு கொடுக்குதுன்னா
சின்ன புள்ள எப்படி கொண்டு வந்து கொடுக்குது.
ஆ
இவ பணமாற மாட்டம் வளர்ந்துக்குன்னு அந்த பிள்ளைக்கு எதனா ஒரு நன்றி சொல்றாள பாரு.
வாசாமிங்க போவ
ஆ
முத்து கொடுமா
வாரி தாங்க எங்க போயிச்சு அது?
அது போய் உள்ள உட்காந்துச்சு.
காசுக்கு அகலா பிடிச்சிருக்கு.
யாரு யாரையா கேட்குற?
ஏன்னா இன்னைக்கு பூரா ஏழு அவளுக்கு
ஏய் ஏய் விட்றா சட்னு. ஏய் ரெண்டாவது எழுத வந்தான். ஏய் ரெண்டு பேரும் நாங்க யாரை எடுத்துக்கிறோங்க.
யாரா?
நானும் தர்மகர்த்தாவும்.
ஓ தர்ம தப்பே சொன்னாரு.
ஆ ஆ ஆமா, அந்த சாண்டுக்கு ரெண்டு பேரும் ஏழை எடுத்துருக்காங்க.
அது என்ன கூட்டு கேட்டாரு. நீ போயிட்டியா? ஓ சாமி.
சாந்துக்கு சாந்துக்கு பத்து தரும் காசா வச்சோம்
ஆ எவ்வளவு
ஆ
காலி கேக்குறீங்க. சாண்டு அவ்வளவு உஷாக்குமா மாமா?
உன் சாயங்காலம் ஏமா எனக்கு ரொம்ப நாளா அந்த சாண்டு குடிக்கணும்னு ஆசை. இதுலப்பா கட்டி கொடு.
இதுரப்பா பத்தியா கவுண்டர சாண்டு ரப்பா ரப்பி கொடுக்கணுமா?
ம்
ஏ வாடாங்க.
யா
இந்த உலகத்துல காடு எத்தனையோ காடுக்குது.
ஆ ஆ
அந்த காட்டுல மிருகம் இல்லாத காடு எந்த காடுக்குதுன்னு சொல்றியோ அப்ப கொண்டாந்து மூத்தத்தை விடுற வாட்டி.
ஆ
கண்டிப்பா இருக்குது.
எந்த காடு மிருகம் இல்லாத காடு?
நான் பார்த்துனுக்கிறேன்.
என்ன காடு?
தோட்டத்திலே இருக்குதுடா, எந்த மிருகமும் தூரத்துல இல்ல.
ஓ ஆமா ஆமா ஐயா என்ன காடு?
இப்பதான் வந்தேன் மாமா. எப்படி அப்பையா? இப்பதான் ஆம்பளையா முட்டை ஆளுங்களும் வராங்கப்பா.
என்ன என்னவா பண்றது உனக்கு தெரியாதா?
வாடாங்க. இப்படி என்னை பார்த்து உடனே கேட்கிறியே மாமா, இருந்தாலும் ஒரு பெண்ணை பார்த்தா எந்த ஒரு ஆண்மாவுக்கு வேலை செய்யணும் செய்யாத போது தெரியாத விட்டுடு. ஆனா அழகா பார்க்க ஒரு ஆசை வரும். அதனால மாமா உன்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்கிற மாமா.
ஏமா என்னை கேக்குறது கேக்குற, நல்லா கேளு நல்லா கேளு.
கேட்கலாமா?
நீ கேளு நான்
ஆனா பொண்டாட்டி இருக்கிறாளா இல்லை என்று கேட்கிறேன், ஆசைப்பட்டு கேட்கிறேன், அப்படியே இல்லாவிட்டால் நானாக இருக்கிறேன். பொண்டாட்டி இருக்கிறாளா இல்லை என்று கேட்கிறேன், ஆசைப்பட்டு கேட்கிறேன், அப்படியே இல்லாவிட்டால். ஐயோ மாமா, ஐயோ மாமா, ஐயோ மாமா.
என்ன போறது
ஐயா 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 யா
இல்ல? ஏய், நாங்க இருபது பேர் இருக்கிறோங்க ஆட்டுக்காரு.
இருங்க.
எங்களுக்கு மரியாதை கொடுக்கலனாக்கா சரி, சபையில பெரியவர்கள் சிறியவர்கள் அனைத்து பேரும் உட்காந்துக்கிறாங்க.
சரியா? ஆ
இல்ல அவங்களுக்கு கூட மரியாதை கொடுக்கலன்னா கூட சரி, அம்மா பாஞ்சாலி அம்மா கேற பாரு.
ஆ சரி சரி இங்க வாங்க.
யா
டைம் எவ்வளோ ஆகுது?
பன்னெண்டு மணி ஆகுது.
சாமி பூரா இன்னைக்கு ஏகப்பட்ட சாமி பரிசல் போட்டாங்க.
படையில் போட்டாங்க அபிஷேகம் அந்த பூசை.
பூரா பொங்கல் புளியாதர பூரா அபிஷேகம் செஞ்சாங்க.
ஆ ஆ
சாமி கரெக்டா புடிச்சிட்டு தூங்கு, கண்ணை மூடின்னு பன்னெண்டு மணி ஆனா தூங்கிட்டாரு.
ஆமா ஆமா, தூங்குற நேரத்துல தான் அந்த வேலையா?
முடிச்சிட்டு பண்ண முடியுமா?
ஏய் உனக்கு தூங்க உனக்கு தூங்க.
ஏய்
ஏன்டா முன்னே சொல்லிருக்கிற ஆம்பளையா முட்டார் ஆளுங்கடான்னு அது போறான்.
வச்சுக்க. யாரு எல்லாரும் கேக்குறா?
அதனால மச்சான் உனக்கு பொண்டாட்டி இருக்கிறாளா இல்லையா?
ஆ ஆமா
அப்படி இல்லாத இருந்ததே உண்டானா நானாவது இருக்கிறியா?
ஆமா, உன்னை வச்சுலாம் என்னால சமாளிக்க முடியாது.
முடியாதா?
நான் சொல்லிட்டா ஆம்பளை இருக்கிறானா?
சொல்லு.
வாத்தியாரா சப்போர்ட் பேசுற வாத்தியார் வாய சாண்ட ஊத்தா
ஆ
பின்னாடி வந்து இங்க புடிச்சுக்கிறான் வாத்தியாரா, இங்க வந்து புடிச்சுக்கிறான், இங்க வந்து புடிச்சுக்கிறாங்க. இங்க பாரு,
டேய் ஏடா பண்ண பண்ண ஏடா
அப்படியே பின்னாடி திரும்புங்க. இல்லம்மா, ஏய் இல்ல.
என்ன பாரு, அங்க பாரு எப்படி சுத்தி விடுறான். ஏன்னா
பாரு என்ன இது?
கடைசியில்
ஏன்னா பெஞ்சிட்டு இருக்குது.
ஓ
ஏய் வாங்க. டா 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 டா. ஏய் திரும்பி.
ஏண்டா ஆனா சொல்றேன், சத்தியமா உங்க அப்பனுக்கு பேச மாட்டேன் கவுண்டர். உங்க அப்பா மூ இவங்க அப்பா சேர்ந்து கண்டிப்பா மூணு வருஷம் விட்டு பேசுற பையன் போன நாள் தான் பேசுறேன்.
ஏய் ஏய் சத்தியமா நாங்க அப்பனுக்கு பிறக்கல. ஏய் எங்க ஊர் கோல்காட்டு பொண்ணு கண்டால போயிங்க.
கண்டிப்பா சொல்றேன். ஆனா இந்த ஊர் கவுண்டர் தானே பேசுறேன் பையன், கோல் கண்டிப்பா பேச மாட்டேன்.
ஆமா கவுண்டர் நாளைக்கு ஒரு கூட்டம் சண்டைக்கு வந்துட்டோம்.
அதால மச்சான் என்ன சொல்ற?
ஆம்பளை இருக்கிறாரா இல்லையா, ஆசைப்பட்டு கேட்கிற இல்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்கணும் பாப்பா.
ஏ ஏ ஏ ஏ ஆம்பளை எல்லா விட்டாலும் பரவாயில்ல, ஆனா என் கூட மாத்திரம் வந்துடா சாமி.
ஆ மாமா கலெக்ஷன் நல்லா பண்ணிட்டா நீ.
என்னன்னு சொல்லுவாங்கன்னா கூட வந்ததே உண்டானா உனக்கு தம்பியா மகனா நீருவாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
அப்படி இருந்தாலும் வீண் பேச்சு வெகு நேரம் தெய்வம் ஒன்று திருச்சபை இல்லையா?
ஆமாமா கண்டிப்பா. ஓ ஆமா
அதாவது கோடியான கோடி ரூபாய் கொடுத்து படம் எடுத்ததே உண்டானா கால் பாக நகைச்சி விட்டாலும் அந்த படத்தை பாக்குறாங்களா?
இல்லம்மா.
கதையை மட்டும் ஓட்டி மேல படிச்சுட்டு போற தூங்கிடுவாங்க.
ஆமா ஆ
அப்படி இருக்கும்போது இந்த முக்கா பாகம் கதையா இருக்க வேண்டும், கால் பாகம் நகைச்சுவையா இருக்க வேண்டும்.
ஆமா. ஆ பானிபூரி கடை
இந்த தெய்வம் ஒன்று திருச்சபை.
பானிபூரி ஓடுதா இல்லையா?
அப்படி இருந்தாலும் இந்த தெய்வம் ஒரு திருச்சபையை நாடி வரும்போது யார் அந்த ஊரை சேர்ந்தவர், யாருக்கு மகளா இருக்கிறா, யாருக்கு மனைவியா இருக்கிற கேட்கடா.
ஆமாமா சொல்லுமா சொல்லுமா.
வாழை மாது வாழை மாது வாழை ஆயிரம்
ஆமாமா.
மத்தாளுக்கார தேவராஜ் அண்ணாச்சா எனக்கு ரொம்ப அழகாகிறது.
ஏமா அவர் அதே அந்த அடி அடிக்கிறாருன்னா வீட்டுல என்ன குத்து குத்துவாரு.
அவரை தானே கேட்கணும். அப்படி
ஏன் சார், ஏன்னா இந்த வேலை வீட்டுல காட்டுங்களா இல்லையா?
சொல்லுங்க. இந்த வேலை இங்க இங்க மட்டும் இல்ல, எல்லா பக்கம் இந்த மாதிரி வேலை கட்டினாதான் நம்மளை ஏத்துக்குவாங்க.
ஏ மெயினா ஆ மெயினா வீட்டுல காட்டணும், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
சரி,
ஏன்னா இடுப்பாட்டி காமிக்கிறா?
நான் தான் போய் வீட்டுக்கு போய் போய் ரிட்டர்ன் வரவனே
ஏன் சாமி?
கிடைக்கிறது இல்லையே.
என்ன கிடைக்குதுல?
பூரா அந்த ஸ்கூல் லீவ் விட்டாங்களா அன்னைக்கு பூரா ஏகாத பிரச்சனையே
சாப்பாடு கிடைக்குதுன்ற.
சாப்பாடு தான்.
ஸ்கூல் லீவ் விட்ட உடனே ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைலாம் ஊட்டிக்குதுங்க.
ஆமாமா
ஒரு தடவை ஆக்கிறதே உண்டானா பறிச்சு சாப்பிட்டு போயிருதுங்க.
ஏமா ஒரே சிங்கிள் பூரா சாப்பாடு காலியே,
அப்படி சொல்லிட்டு அறிவு கட்டானே. ம்
ஆமா,
ரெண்டா சிங்கிள் போனா பேசி.
அப்படி இருந்தாலும் தச்சிகாபுரிய ஆண்டு வரக்கூடிய தந்தையார விளங்கக்கூடிய தக்கனுக்கும் தாரிங்க தாரணி அம்மையாருக்கும் மகளாக நான் பிறந்தேன்.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆ
என்னுடைய பெயர் தான் கண் கற்பிலே சிறந்தவள் கன்னி சுவாலப்பையா.
என்ன சார்?
சொல்லுங்க.
பேர் கூட சுவாலக்கா.
சுபாகரா
எப்படி வந்து செவா செவா மலை கூட இருக்கலாம், செவா வாழை போலாம், அது கூட இருக்கலாம்.
இருக்கலாம், இருக்கலாம்.
இது எப்படி கருப்புலே சிறந்ததாகுவா?
கருப்பிலே சிறந்தவள் கன்னி சுவால் அண்ணா வாடகை சொல்றேன்.
எனக்கு ஒரு சந்தேகம். இவ கருப்புனா என்ன? அது கருப்பா
அது கிடையாதுடா.
ஏமா
கருப்பிலே சிறந்தவள் கன்னி சுவால் அண்ணா.
சொல்லுமா.
அதாவது கருப்பு ஒரு பெண்ணானவள் கட்டிக்கக்கூடிய கணவனை என்னைக்கு மாங்கலி முடிக்கிறாளோ அன்று நாள் முதல் இருந்து இன்று நாள் வரையும் கணவன் முகத்தை தவிர மற்றவர் முகத்தை எந்த பெண்கள் பார்க்காம
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா.
அது பேர் தான், அது பேர் தான் கருப்பு செல்வம்.
இருக்கிறார்களோ அவ தான் கருப்பிலே சிறந்தவள்.
ஓ, அடுத்துன்னு வச்சுக்காதுங்கிறதா கருப்புல சிறந்தவளா?
ஆமா, அதாவது ஒரு பெண்ணானவள் கணவனை தவிர அடுத்த ஆண்மகன் பக்கம் போனதே உண்டான பாரு, அந்த ஆண்மகன் அழகா இருக்கிறான்னு தெரிஞ்ச சொன்ன உடனே மனசு நினைச்சாலே போதுமா அவனுடைய கருப்பாகப்பட்டதை கலங்கி போய்விடும்.
ஆ ஆமா. ஆ ஓ ஓ, நீ அந்த சொன்னியா?
ஆமா,
நான் வேற மாதிரி நினைச்சிட்டோம்.
அதுக்கு தாண்டா கருப்பிலே சிறந்தவள் கன்னிசிபாலா அப்படி சொல்லிவிட்டேனே.
அம்மா அதானுங்க சார்,
எங்க வீட்டுல டெய்லி சாணி கரைங்கிறாங்க அப்படியே.
அதுக்கு அந்த கருல இல்ல, அந்த கருல வேஸ்ட்.
வேஸ்ட்.
இவ சொல்றது யாருக்கிட்ட போகாதுன்னா கருப்புல.
அப்படின்னா இவன் யாருக்கும் பார்க்காம
அதாவது எந்த நாள் அன்றாட
ஏமா பாரு, அவன் சொல்றான் யாரு பார்த்து பாக்குறாதான்.
யாரு
யாரு
இங்க பாருடா,
ஏய் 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 யாரா அவன் ஏற்கனவே இப்பதான் நூத்தி ஐம்பது டிகிரி இருக்கிறான்.
அப்ப ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
நூத்தி எழுபது ஒட்டா.
ஆ ஆமாங்க.
அம்மாலும் ட்ரைனிங் பையன்.
பேர் சொல்லுங்க.
தப்பிட்ட கூட முத்துக்குமார்.
ஏமா
நல்ல பேர் பேர் என்ன?
என் பேர் முத்துக்குமார். எனக்கோல குதிரை
ஆ, வந்து சாமி மேல கொடுக்குறேன்.
தப்பிட்ட ஓனர் உனக்கே.
ஆமா உனக்கு.
சுபாஜியம்.
ஏமா நீ கேஷ் வாங்கி நான் கூட போய் வந்துடலாம். காசு எடுத்துக்கிட்டே.
ஏன்டா நான் அப்படி போறேன்டா? இல்ல நாடு ரோடு நிக்கிறலாக்குமா?
நீ காசு இல்ல கூட போய் வந்துருவ.
அடிச்சு.
நான் காசு வாங்கி போக மாட்டேன்.
ஆமா
ஏமா
காசு இல்ல கூட போய் வந்துருவான்.
சுபாஜியம். அதை எனக்குள்ள புதுரை சேர்ந்த அருமை அண்ணாவை வெளியேறக்கூடிய விழாவிலே கடந்து பெருமையோடு பணமளித்திருக்கிறார்.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ
தபட்ட ஓனராக இருக்கக்கூடிய அருமை அண்ணா பேர் என்ன?
முத்துக்குமார்.
முத்துக்குமார் முத்துக்குமாரா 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 ஐயா
முத்துக்குமார் அண்ணா கொடுக்கப்பட்ட காஞ்சானம் ஆயக்கலை அறுபத்தி நான்கு அதிலே ஒரு பாகமாக
பாட்டு.
நம்மளும் தேங்காய்
இருக்கக்கூடிய ஆயக்கலை அறுபத்தி நான்கு அதிலே ஒரு பாகமாக இருக்கக்கூடிய அருமை அண்ணா முத்துக்குமார் அண்ணா கொடுக்கப்பட்ட காஞ்சானம் அதை உலகம் போட்டு ஒத்துமையா இருக்கக்கூடிய பத்தினி உத்தினி பாஞ்சாலி மலை கொடுக்க பாஞ்சாலி அம்மையார் இடத்தில் குடியிருந்து அந்த தபட்டை அடிக்கக்கூடிய ஓனராக இருக்கக்கூடிய தொழிலுக்கு எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் வராமல் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி கடவுளை அப்படி இருந்தாலும் குட்டி கருப்பிலே சிறந்தவள் கன்னி சுவாலா.
ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆமாமா ஏய் ஆமா
மன்னர் அதான் என்னைக்கு எனக்கு திருமணம் ஆன நாள் முதல் இருந்து மன்னர் முகத்தை தவிர மற்றவர் முகத்தை நான் பார்த்தது கிடையாது.
ஆ சரி சரி.
ஏன்னா உன் கூட பேசிக்கிற மாதிரி அதே தப்பு இல்லையா?
ஆ ஏமா ஏமா இந்த மூடிக்கா.
முகத்தை மூட வேண்டும்.
ஏமா மேல இருந்து கீழே வரைக்கும் மூடிக்கா.
கீழே மூஞ்சி மூணு நாளே போதும் பையா, மூஞ்சி மூணு நாளே போதேன்.
அதே இல்லையே, மூஞ்சா முன்ன கீழே தெரியாதா?
டேய், நான் இருக்கிற தகுதிக்கு, நான் இருக்கக்கூடிய நிலைமைக்கு, நான் யாரை கல்யாணம் பண்ணிருக்கிறது தெரிஞ்சும் எந்த சக்காத்தி மூஞ்சி மாதிரி மூடி மாட்டேன், எந்த சின்ன புள்ளி ஆமை புள்ளி மூஞ்சிலும் மூடி மாட்டேன், எந்த ஆண் மகன் மூஞ்சிலும் மூடி மாட்டேன், எந்த அந்த மூஞ்சில முடிஞ்சதே கூட கருப்பு பறி போயிடும் இல்லையா?
ஆ ஆமா ஆ ஆ சரி. என்ன சரி அம்மா சரி அம்மா. ஆ ஆமா கற்பனாதாப்பா.
அதுக்கு தான் மன்னன் மன்னவர் முகத்தை தவிர மற்றவர் முகத்தே நான் முடிக்க மாட்டேன்.
சரிம்மா, இப்ப யாரை பார்க்கணும்?
மன்னவரை போய் பார்க்கணும்.
மகாராஜா.
என்னுடைய தேவி சுபாலா வந்துட்டாளா?
ஐயோ, ஐயோ, ஐயோ.
சுபாலா
அவன் பேச அவன் சொன்னா என் முடியும் நான் சொன்ன.
என்னுடைய ஆசை நாயகி, என்னுடைய பாசத்திற்குரிய தேவி பத்தியே.
ஆமா ஆமா.
ஐயோ,
சத்தியமா சொல்றான், இது மாதிரி கருப்புல இது மாதிரி அங்கலா போறோம். அவங்க வீட்டுக்காரர் ஒழுங்கா பார்த்துருக்காரு.
என்னுடைய மனைவியை கற்பிலே சிறந்தவள். என்னுடைய மனைவியை தவிர யாருமே கிடையாது.
நீ நினைச்சிருந்தாங்கணும் அது எங்க மேய்தோ மகாராஜா. அம்மா சுவாலா வந்துருச்சு வந்துருச்சு.
சுவாலா
எங்க?
எங்கடா சுவாலா?
ஏய் ஏய், உங்க அம்மா கழுதைக்கு வந்த தாயாதி.
ஏ ஏ பப்பனே, ஒரு நீங்க ரெண்டு பேரும் மாமன் பாவச்சனா இருக்கணும்.
ஆ,
இல்ல அனந்தம் என்ன நீங்க இதுல?
நான் ரெண்டு பேரும் கலந்து வந்திருந்தேன்.
ஏய் சுபாலா, சுபாலா எங்கடா?
ஏய் ஏய்.
எங்க இருக்கிறா? உனக்கு. சுபாலா கழுத்துக்கு நான் கூப்பிடுறேன்.